வாக்களிக்கிற டைம் இப்ப தான். எங்களோட காலத்துக்கு நாங்க அறிஞ்சு இப்ப நாங்க சைக்கிளுக்கு வாக்களிக்கிறோம்.
சரியாக்கா, நான் கேட்கிறேன் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாக்கு இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எங்களுக்கு வாக்குரிமை இல்லை.
சரி, ஆனா அன்றைக்கு வாக்களிக்கிறீங்கன்னா அதுல தவறு இல்லை, அதுல நான் தவற தவறப்பட்டு சொல்ல இல்லை.
சின்ன பிள்ளைய.
ஆனா நான் வாக்கு போட்டது வந்து அந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்து சமஷ்டி என்று சொல்லித்தான் வாக்கு சொன்ன கேட்டவர். அவ்வளவு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய தலைவர் தங்களைத்தான் காட்டி சென்றவர் என்று சொல்லித்தான் வாக்கு கேட்டவர். வாக்கு கேட்கிற நேரம் எல்லாம் புலிக்கு முட புலி விளங்கு. ஆகவே நீங்கள் அதை நம்பி போய் வாக்களிக்கிறதுல வந்து தவறு இல்லை, அதை நான் தவறு என்று சொல்ல வர இல்லை. ஆனால் நீங்கள் நம்பி வாக்களித்த தரப்பு இந்த ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை இரண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து பத்தொன்பதுல இருந்து தயாரிச்சதுல மிகப்பெரிய பங்காற்றினது, மிகப்பெரிய பங்காற்றினது. அப்ப இதனால இந்த தவறு, மாபெரும் தவறு நடந்ததால தமிழரசு கட்சியில இருக்கக்கூடிய அரவாசி பேரு அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை ஒரு கட்டத்துல வந்து எதிர்க்க தொடங்கினது. ஏன்னா தங்களுக்கும் அங்க மக்கள் மட்டத்துல வந்து போக முடியாது. அறிஞ்சவர்கள், சட்டத்தை தெரிஞ்சவர்கள் எல்லாம் விமர்சிக்க தொடங்க தமிழ் மக்கள் பேரவை என்று ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழ் மக்கள் பேரவையில வந்து தமிழரசு கட்சியின் அரவாசி பேரே வந்து பேரவைக்குள்ள வந்த தமிழரசு கட்சி தவறு விடுகிற சுட்டி காட்டித்தான் தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய ஒரு முயற்சியால வந்து உருவாக்கப்பட்டது. அதுல நாங்கள் முக்கியமான ஒரு பங்கை ஆற்றினோம். சரி, அப்ப அந்த பேரவை உருவாக்கப்பட்டு அந்த மிக தவறான செயலை நாங்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு சென்று எது சரியாக செய்திருக்க வேணும் என்றதை சுட்டி காட்டுறதுக்கு வந்து நாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று நாங்களாகவே வந்து தயாரிச்சோம். இங்க கிழக்கு கிழக்கு மாகாணத்துல வந்து நாங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து கூட்டங்களை வச்சு திருகோணமலையில வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டு ஒரு மூன்று கூட்டங்கள் வச்சுனான். அந்த என்ன மியூனிசிபல் யூசி மண்டபத்திலே மற்ற அந்த இதுக்கு முன்னால் நாங்கள் உங்களை கூட்டங்களை வைக்கிறோம் உடனே சொல்றேன். அப்ப அதெல்லாம் செய்து நாங்கள் ஒரு தீர்வு திட்டத்தை தயாரிச்சு மக்கள் மட்டத்துல வந்து இந்த கருத்தலை கொண்டு போய் சேர்த்ததால மக்கள் மட்டத்துல கடும் எதிர்ப்பு, கடும் விமர்சனம் வளர்ந்தது. கடும் விமர்சனம் வளர்ற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்கிற தேர்தலில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பதினாறு ஆசனத்திலிருந்து பத்துக்கு குறையின. சரியான ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த தேர்தலில் வந்து பத்துக்கு ஆசனம் குறையுது. பேருந்து அப்படி குறைஞ்சதுக்கு பிறகு வந்து அவர்கள் சரியாக திருந்த இல்லை, தொடர்ந்தும் அதே தவறைத்தான் செய்து கொண்டிருந்தது, தொடர்ந்தும் மக்களை ஏமாத்தி கொண்டிருந்தது. அப்ப என்ன நடக்குது? பங்காளி கட்சிகளை வந்து கூட்டமைப்புல இருந்து விலகி இறுதியில வந்து தமிழரசு கட்சி மிச்சம் இன்றைக்கு எட்டு ஆசனங்களோட நிற்கிறது. அப்புறம் சொல்றேன். ஆனால் இந்த விமர்சனங்கள் மக்கள் மட்டத்தில் வளர்றதால தமிழரசு கட்சியை உத்தியோகபூர்வமாக அந்த தாங்கள் தயாரித்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிடுறதாக பேருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது பேருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் அதை போட்டு விமர்சிக்க, அதை அம்பலப்படுத்த, இதுல வந்து சுமந்திரன் இதுக்கு பின்னால் இருக்கிறார், உங்களோட ஊர்க்காரர் சம்பந்தன் வந்து சேர்ந்து, சம்பந்தன் சுமந்திரன் தான் அதை தயாரிச்சார். அப்ப இந்த கருத்துக்களை வந்து நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த உண்மைகளை சொல்ல சொல்ல மக்கள் மட்டத்துல வந்து ஒரு விழிப்புணர்வு அடைய, இவை தவிர்க்க முடியாமல் மக்கள்கிட்ட தொடர்ந்தும் போறதாக இருந்தால் அதுல இருந்து விலக விலகி இருக்கிறோம் என்றதை சொல்லாமல் மக்கள் மட்டத்துல போயிடாத ஒரு நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கு. ஆகவே அவர்கள் வந்து அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பிலிருந்து நாங்கள் விலகி இருந்தோம், நாங்கள் அதை கைவிட்டுட்டோம், அது வந்தால் நாங்கள் எதிர்ப்போம் அந்த கருத்தை சொல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அப்ப இதெல்லாம் கேட்டு சரி, அப்படி என்றால் வந்து நாங்கள் ஒன்றாக பயணிக்கலாமே, அப்படி என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, இங்க மெட்டாக்கள் அப்படி பிரிஞ்சிருக்க தேவையில்லையே, அப்படி என்றால் ஒன்றுபடுவோம். ஏன்னால் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் தான் தேசிய மக்கள் சக்தி சொல்ற பொய்யான குற்றச்சாட்டு, அதாவது வந்து ஆணை தங்கட பக்கம் இருக்கிற அந்த பொய்யை நாங்கள் முறியடிக்கலாம். ஓமோ இல்லையோ? பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தேசிய மக்கள் சக்திக்கு வந்து வெறுமனே எட்டு பேர் மட்டும்தான் இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாரும் சேர்ந்தால் வந்து பதினோரு பேர் இருக்கிறோம். அண்டா ஆணை ஏற்ற பக்கம் பதினோரு பக்கம் பதினோரு பேர் இருக்கிற பக்கம் தான் இருக்கும். ஆகவே நாங்கள் வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச கையோட ஒரு முயற்சி எடுக்கிறோம். வந்து இந்த தமிழரசு கட்சிக்காரரையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு அவங்களையும் வந்து சேர்த்து ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவோம். என்னடா ரெண்டு பேரும் சொல்லுவினோம், தாங்கள் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருந்த பத்தொன்பது கால பகுதிக்குள்ள தயாரித்த அரசியலமைப்பை நாங்கள் ஏற்கவில்லை, நாங்கள் அதை கைவிட்டுட்டோம் என்று சொல்றபடியா சரி, அப்படி என்றால் ஒரு இணக்கப்பாடுக்கு வாரத்துக்கு ஒரு தடையும் இருக்கக்கூடாது. ஆ அப்ப நீங்கள் வாங்க நாங்கள் பேசுவோம் என்று சொல்ல பேச வரே அதுக்கு தயாரில்லை, ஒன்று சேர்றது தயாரில்லை. ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒற்றையாட்சிக்குள்ள வந்து சிங்கள பௌத்தர்களுடைய கையில மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் இருக்கும். தமிழர்களுக்கு நாங்கள் ஒரு என்ன உதிரிகளாகத்தான் நாங்கள் அதில் இருக்கும் இருப்போம் அந்த காரணத்தினாலே ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் மக்களுக்கு உரிமையை வழங்குகின்ற, தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கக்கூடிய, இணைந்த வடகிழக்கில வந்து சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆட்சி முறை வந்து சமஷ்டி. நாட்டை பிரிக்காமல் ஆனால் தமிழருடைய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆட்சி முறை சமஷ்டி.
ஆகவே சமஸ்டியை சொல்லித்தான் இந்த தமிழரசு கட்சி வாக்கு கேட்குது, இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வாக்கு கேட்குது. நாங்களும் சமஸ்டியை சொல்லிதான் கேட்கிறோம். அப்ப நாங்க சொல்றோம், சரி நீங்கள் இவ்வளவு காலம் வந்து இந்த ஏக்கியராஜ் அரசியலமைப்பை தயாரிக்கிறதுல வந்து நீங்க வேலை செய்தபடியா தான் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்தது, இந்த ஒற்றையாட்சி பிரச்சனைக்குள்ள இருந்தது. நீங்கள் வந்து அதை நிராகரிக்க தயாருன்னா வந்து சேருங்க, ஒன்றாக பயணிப்போம் என்று கேட்கிற இடத்துல அவர்கள் வர தயாரில்லை. வர தயாரில்லை மட்டுமல்ல, அவர்கள் இப்பொழுது வந்து இப்ப ஜனாதிபதி சொல்லியிருக்கார் வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வந்து தாங்கள் நிறைவேற்ற போவதா, அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அப்ப இப்ப என்ன செய்யணும்? ரெண்டாயிரம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட பதிமூன்றாம் திருத்தம் இந்த மாகாண சபையில் இருக்கே, பதிமூன்றாம் திருத்தம் இந்த மாகாண சபையில நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்கிறோம். அப்படியே சொல்றேன், இந்த பதிமூன்றாம் திருத்தம் எண்பத்தி ஏழாம் ஆண்டே நாங்கள் நிராகரிச்சோம். எண்பத்தி ஏழாம் ஆண்டே நாங்கள் அடியோடே நிராகரிச்சதுக்கு காரணமே அது ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கு. இப்ப நாங்கள் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தான் தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு மூல காரணம் என்று கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வருஷமா சொல்லிக் கொண்டு வாரம். விளங்குது. இந்த ஏக்கிய ராஜ்யம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது கால பகுதிக்குள்ள தயாரிச்ச அந்த வரவையும் நாங்கள் நிராகரிக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கிறபடியா. ஒற்றையா ஒற்றையாட்சி முறைமைக்குள்ள இருக்கிற வரைக்கும் வந்து தமிழர்களுக்கு உரிமை கிடைக்க போறது இல்லை. ஒற்றையாட்சி என்றாலே சிங்கள பௌத்தர்களோட கையில மட்டும்தான் ஆட்சி உரிமை இருக்கும். ஆகவேதான் நாங்கள் நிராகரித்து கொண்டு வரோம். இது எண்பத்தி ஏழாம் ஆண்டு தயாரிச்சு முப்பத்தி எட்டு வருஷமாக தோல்வி அடைந்த ஒரு ஆட்சி முறைமையை தூக்கி பிடிக்கிற ஒரு வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் சொல்றேன். ஒரு தே ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வர போறோம் என்று அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அரசாங்கத்துக்கு மூன்றில் ரெண்டு உறுப்பினர்கள் வந்து பாராளுமன்றத்தில் இருக்கு. வேற எந்த ஒரு கட்சியின் உதவியும் தேவையில்லை. தாங்கள் ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போறதாக முடிவெடுத்தால் பாராளுமன்றத்தில் வந்து அதை கொண்டு வந்து ஒரு தலைபட்சமாகவே வந்து அதை நிறைவேற்றலாம். தமிழ் கட்சிகளோட பேச தேவையில்லை. அப்படிதான் சொல்றேன். அப்ப நாங்கள் அதை எதிர்க்கிறது ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுடைய ஆதரவு இல்லாமல் ஒரு மோசமான ஒரு அரசியலமைப்பு கொண்டு வந்து நிறைவேற்றுவதை நாங்கள் உலகத்துக்கு காட்டலாம். ஓமோ இல்லையோ, ஓமோ இல்லையோ. அந்த பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைஞ்சது பதினோரு பேர் அறுதி பெரும்பான்மை வந்து ஒன்றாக நின்று அரசாங்கம் தமிழருடைய அனுமதி இல்லாமல் தமிழர் மீது தமிழர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயத்தை திணிக்க பாக்கினம் என்று சொன்னால் மட்டும்தான் உலகம் கேட்கும். அதை செய்யறதுக்கு தயாரில்லை, அதை செய்யறதுக்கு தயாரில்லை. ஆகவேதான் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் அவர்களோடு பேசி ஒரு பொது நிலைப்பாட்டை உருவாக்குறதுக்கு நாங்கள் அந்த முயற்சியை கைவிட போறதில்லை. நாங்கள் தொடர்ந்தும் அந்த முயற்சியை செய்வோம். ஆனால் நாங்கள் அவர்களை நம்பி இருக்க முடியாது. போன கிழமை தமிழரசு கட்சி ஒரு பக்கம், மற்றவை வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அவங்க இப்ப நாங்கள் உங்களை சந்திக்கிற மாதிரி, சரிதானே? இப்ப வார மாசம் இல்லாட்டி அதுக்கு அடுத்த மாசம் வந்து நாங்கள் திருகோணமலையில வந்து தங்கி இருந்து வீடு வீடாக நாங்கள் போக போறோம். எங்களுடைய கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் முழு பேரும் வந்து இங்க நின்று வீடு வீடாக கிராம கிராமமாக நாங்கள் இறங்குவோம். இந்த அரசியலை ஒவ்வொரு தமிழ் வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. நீங்கள் தெரிஞ்சு வச்சுத்தான் நீங்கள் முடிவுகள் எடுக்கணும். இனி விடங்க சொல்ற கண்ணை மூடிக்கொண்டு ஏதோ ஒரு ஊகத்தில வந்து நீங்கள் முடிவுகள் எடுக்கிறதை நாங்கள் இனி அனுமதிக்க முடியாது. ஆகவே எங்களுடைய அரசியலை கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்க்கிறதுக்குரிய வேலையை செய்ய போறோம். சரிதானே? அது ஒரு பக்கம். நாங்கள் இதை செய்ய இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ன செய்யுது, அதையும் வந்து கூட்டங்களை வைக்கிறோம். என்ன, இந்த தோத்து போன பதிமூன்றாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி வந்து கூட்டங்களை வைக்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன், முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷமாக இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்துன்னு முப்பத்தி எட்டு வருஷமா சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஆனா ஒன்றுமே நடக்கல. சரியானே? ஒரு மாற்றம் ஒரு மாற்றம் இல்லை. இப்ப நான் சும்மா கேட்கிறேன், இந்த நாட்டில வந்து ஒரு ஜனாதிபதி இல்லாட்டி ஒரு பாராளுமன்றம் இல்லாமல் இந்த நாடு இயங்கலாம்? ஜனாதிபதியும் பாராளுமன்றம் இல்லாமல் இந்த நாடு இயங்கலாமா? ஏனென்றால் இந்த நாட்டினுடைய அதிகாரங்கள் அந்த ரெண்டு இடங்கள்ல இருந்துதான் இருக்கு. அந்த ரெண்டு இடங்களுக்கும் வந்து நீங்க தேர்தலை வச்சு உறுப்பினர்களை தெரிவு செய்யாட்டி அரசியலமைப்புல வந்து இயங்குறதுக்கான வழி இல்லை. இவ்வளவுதான் சொல்றேன். ஆனால் இந்த மாகாண சபையில் இன்றைக்கு இல்லாமல் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேல் அது எப்படி வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கு? அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி யோசிச்சிருக்கு. இப்ப மாகாண சபை உங்களுக்கு கிழக்கு மாகாண சபை என்று ஒன்று இருக்கு, அதுக்குன்ற ஒரு முதலமைச்சர் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட முப்பது பேரோ முப்பத்தி அஞ்சு பேரோ ஆறு பேரோ உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவினர். ஆனால் அந்த தேர்தல்கள் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலாக வந்து பிற்போடப்பட்டிருக்கு. தேர்தல் இல்லாமல், சபை இல்லாமல், முதலமைச்சர் இல்லாமல் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கு. ஜனாதிபதி இல்லாமல், பாராளுமன்றம் இல்லாமல் நடக்க முடியாத ஒரு விஷயம் என்றதை நீங்களே தெரிஞ்சு வச்சிருக்கிறீர்கள். அது எப்படி வந்து இந்த மாகாண சபை இல்லாமல் நடக்கலாம்? மாகாணத்துக்கு அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க தானே, அது எப்படி வந்து அந்த அதிகாரங்களை வந்து அப்ப யார் பயன்படுத்த முடியும்? ஜனாதிபதிக்கும் பாராளுமன்றத்துக்கும் அதிகாரம் இருக்கு. ஜனாதிபதி இல்லாட்டி மாகாண சபை என்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாட்டி வந்து அந்த அதிகாரங்களை பயன்படுத்தலாம். அதிகாரம் இல்லாமல் வந்து நாடு இயங்கலாம். உடனே சொல்றேன். அப்ப அந்த தேர்தலாக கட்டாயம் நடக்கணும், அந்த ஆட்கள் நியமிக்கப்பட்டே ஆகணும். அது எப்படி இந்த மாகாண சபையில வந்து முதலமைச்சரும் மாகாண சபை உறுப்பினர்களும் இல்லாமல் இயங்குது?
அது எப்படி இயங்குது? அதை யோசிக்கணும் நீங்கள். ஏனென்றால் அந்த மக்கள் வாக்களித்து தெரிவு செய்கிற முதலமைச்சருக்கோ அந்த மாகாண சபை உறுப்பினர்களோட கையிலேயோ ஒரு அதிகாரமும் இல்லை. அதனாலதான் இந்த மாகாண சபை முறைமை அறிவிக்கப்பட்டு முப்பத்தெட்டு வருஷமாக நீங்கள் நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்த கேட்கிறதே காரணம் என்னன்னா உங்களோட கையில அதிகாரம் இல்லை. சட்டம் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க இல்லை. யார்கிட்ட கைக்கு கொடுத்திருக்கு? ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநரோட கையில தான் அதிகாரம் இருக்கு. யார் ஆளுநர்? இங்க
Ratna Ratna Jayasundara, professor Ratna Ratna Jayanthalal Ratnasekara.
கிழக்கு மாகாண ஆளுநர் யார்? ah ஆ உங்களோட ஆளுநர் பேராசிரியர் கையில தான் அதிகாரம் முழுக்க குவிஞ்சிருக்கு. அப்படி என்ன சட்டத்தில மாகாண சபை என்றால் வந்து ஜனாதிபதியின் ஆளுநர் ஊடான ஆட்சி, உண்மை இல்லையோ? இதே வந்து நீங்கள் இப்ப அவசரமாக வந்து கேட்கிறதுக்கு என்ன காரணம்? அதிகாரம் இல்லாத ஒரு சபை, இருக்கிற அதிகாரம் முழுக்க ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் கையில தான் இருக்கின்றால் என்னத்துக்காக நீங்கள் அந்த தேர்தலை வைக்கணும்னு கேட்கிறீர்கள்? என்ன அவசரம் இருக்கு? ஜனாதிபதி சொல்லியிருக்கான் புதிய அரசியலமைப்பு கொண்டு வர போறேன், அந்த அரசியலமைப்பு உங்களுக்கு மோசமான அரசியல், அதை திருத்தி நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை கொண்டு வரதுக்கு தானே நாங்கள் வந்து அழுத்தங்களை கொடுக்கணும். அதை செய்யாமல் வந்து இந்த நேரத்தில் போய் பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கேட்கிறேன்னா எந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் என்றதை பற்றி யோசிங்க. ஆனா இப்ப என்ன சொல்ல பார்க்கிறோம்? இப்ப ஒரு கட்டுரை ஒன்று எழுதப்பட்டிருக்கு வந்து நான் கேள்விப்பட்டேன், ஏதோ ஜேவிபி உடைய செயலாளர் வந்து இந்தியாவுக்கு ஓட போற, இந்தியாவுக்கு ஓடி போய் சொல்ல போறார் வந்து நாங்கள் வந்து இந்தியாவுக்கு விசுவாசமாக இருப்போம், தயவு செய்து இந்த மாகாண சபையை வந்து கைவிடுங்கள், நீங்கள் அதை மறந்து விடுங்கள். இந்தியாவும் என்ன செய்ய போகுது? சரி, நீங்கள் எங்களுக்கு விசுவாசமா இருக்க போறீங்க. யாரு ஜேவிபி காரர் வந்து இந்தியாவுக்கு விசுவாசமா இருக்க போறேன்றால் நாங்கள் தமிழ் கட்சிகளை வந்து அடக்கி அந்த மாகாண சபையை கைவிட சொல்லி நாங்கள் சொல்லுவோம் என்ற ஒரு கட்டுரை வந்திருக்கு. சரி, அது அந்த கட்டுரை இன்னொரு பக்கத்துல என்ன செய்யும் என்றால் மக்களுக்கு வந்து திசை திருப்பும். ஒரு அதிகாரமும் இல்லாத மாகாண சபை புது தேர்தல் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் ரெண்டும் ஒன்று என்று சொல்ல வேண்டிய ஒரு நேரத்தில் இந்த மாகாண சபை முறைமையும் இல்லாமல் பண்ண போயிடும் என்று சொன்னா மக்கள் என்ன சில வழியில யோசிக்கிறோம், அட இருக்கிறதையும் இல்லாமல் பண்ண போறாங்களா? அப்ப உண்மையிலே வந்து ஒரு அதிகாரம் இல்லாத சபைக்கு பின்னாலே ஆக்களை வந்து திரட்டுற ஒரு நிலைமைதான் இறுதியில வந்து உருவாக்க போகுது. விளங்கு. அப்ப இதெல்லாம் வந்து எங்கட மக்கள் ஆழமாக விளங்கி கொள்ளுவாங்க. இதை விளங்கி கொள்றதுக்கு வந்து இப்படி ஒரு கூட்டத்தை வச்சு நீங்கள் ஒரு நாளும் விளங்கி கொள்ள போறது இல்லை.
வீடு வீடாக நாங்கள் சென்று எங்கட மக்களுக்கு ஆறுதலாக நின்று கதைச்சு பேசி இந்த விஷயங்களை விளங்கப்படுத்தாமல் மக்கள் விளங்கிக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எதிரி அதை நம்பிதான் வேலை செய்கிறான். விளங்கை சொல்ற இந்த ஆழமான கருத்துகள் எங்கட மக்களை ஒரு நாளும் போய் சேராது. அதுக்கிடையிலே மக்களை ஏமாத்தி மக்களோட ஆதரவோடையே எங்களோட உரிமைகளை கைவிடுற ஒரு நிலைமையை தாங்கள் உறுதிப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையிலே தான் செயல்படுகிறோம். இப்ப உங்களுக்கு விளங்குதா எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அவசரம் இருக்கு? அந்த அவசரம் காரணமாகத்தான் இன்றைக்கும் வந்து அவசரம் அவசரமாக வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இந்த முயற்சி வெற்றி பெற்றால் மிக மோசமாக பாதிக்கப்பட போறதை வந்து உண்மையிலே நீங்கள் தான். அவ்வளவு சொல்றேன். ஆகவேதான் நாங்கள் இந்த கட்டமைப்புகளை உருவாக்கி நாங்கள் மக்கள் மட்டத்தில் வந்து மிக தீவிரமாக இதில் எங்களுடைய செயலாளர், நானும் எங்களுடைய அமைப்பினுடைய மூத்த உறுப்பினர்கள் அவை வெளி மாவட்டங்களை சேர்ந்தாலும் கூட நாங்கள் கட்டாயம் வர பார்ப்போம். ஆனால் திருகோணமலையில இந்த கட்டமைப்புகள் போடப்பட்டு நாங்கள் ஆட்களை தெரிவு செய்யறதுக்கான பிரதான காரணம், ஒவ்வொரு வட்டார ரீதியாக வந்து நாங்கள் தெரிவு செய்யறதுக்கான பிரதான காரணம் இந்த கருத்துருவாக்கம் நாங்கள் இருந்தாலோ இல்லையோ தொடர்ந்தும் நடந்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு வந்து நீங்கள் போய் உங்களோட கிராமத்துல வந்து உங்களோட வட்டாரத்துல வந்து நீங்கள் இந்த கருத்துக்களை வந்து பெற வேணும். அதுக்குத்தான் அது நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணித்தியால ஒன்றரை மணித்தியால ஒதுக்கினா அது போதும். நீங்கள் அதை சரியா செய்தீர்கள். ஒரு தேர்தலில் வந்து ஒரு வட்டாரத்துல ஒரு உறுப்பினர் குறைஞ்சது மூன்று தடவை ஒவ்வொரு வீட்டுக்கும் போகக்கூடியதா இருக்கு. அப்ப எங்களுடைய வட்டாரத்துல வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த கட்டமைப்புள்ள உறுப்பினர்கள் தங்களுடைய வட்டாரத்துக்குள்ள வந்து இந்த கருத்துக்களை கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டோடையும் நீங்கள் போய் கதைச்சினீங்கன்னா, ஒரு தேர்தல் இல்லாத காலம் நீங்கள் ஏதோ ஒரு லாபத்துக்காக வர மாதிரி சனம் ஒரு நாளும் பார்க்க மாட்டோம். இந்த நேரத்துல வந்து நீங்கள் போய் ஆறுதலாக அந்த மக்களோட கதைச்சிங்கன்னா அந்த மக்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவீங்க, நம்புவீங்க, நம்ப வேணும். என்னோட நீங்க பொய் சொல்ல இல்லை. இதே அவசரமாக செய்ய தொடங்குவோம் என்பதற்காகத்தான் நாங்கள் முக்கியமாக வந்து இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தது. அந்த வகையிலே இந்த நேரம் ஒரு பின்னேரம், உங்களுக்கு காலையில வந்தால் உங்களுக்கு உங்களோட ஊர்களுக்கு வந்து சரியான தூரம், யானை பிரச்சனை அப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கவும் வந்து நாங்கள் துரதிருஷ்டவசமாக வந்து பின்னேரத்தில் இந்த கூட்டங்களை வந்து ஒழுங்கு செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்ட இருந்தும் இவ்வளவு எங்களுடைய உறுப்பினர்கள் வந்திருப்பது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன ஆறுதலை கொடுக்குற ஒரு விஷயம். தயவு செய்து வந்து உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். எங்களுடைய செயலாளர் வந்து தன்னுடைய கருத்துக்களை இப்பொழுது சொல்லுங்கள்.